தமிழகத்தில் எல்லாருடைய நெஞ்சையுமே பதற வைக்கிற மாதிரியும் எல்லாருக்குமே மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்துகிற மாதிரியுமான சம்பவங்கள்ங்கிறது தொடர்ச்சியாக நிகழ்ந்துட்டு வர்றது எல்லாருக்குமே மிகப்பெரிய வேதனையை ஏற்படுத்தியிருக்கு. அந்த வகையில் நெஞ்சை பதற வைக்கக்கூடிய பொள்ளாச்சி பாலியல் விவகாரம் அப்படிங்கிறது திரைத்துறையை சேர்ந்தவங்கெல்லாம் ஆவேசமான கருத்தை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். பொள்ளாச்சியில் நடைபெற்றிருக்கிற பாலியல் கொடுமை சம்பவம் பெரும் அதிர்ச்சியை எல்லாருக்குமே ஏற்படுத்தியிருக்கு. தன்னை நம்பி வந்த ஒரு பெண்ணை நண்பர்களோடு சேர்ந்து பாலியல் வன்கொடுமை செய்து அதை வீடியோவாக எடுப்பது போன்ற காட்சிகள் எல்லாம் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவிட்டு இருக்கு. இதை பார்க்கும்போது கல் நெஞ்சக்காரங்க கூட கண்ணீர் விடுவாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. அந்த அளவுக்கு மிகப்பெரிய வருத்தத்தை எல்லார் மத்தியிலுமே ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். சமூக வலைதளங்கள் வாயிலாக பெண்கள் கிட்ட நட்பாக பழகி சுமார் 200 பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்திருக்காங்க. 20 பேர் கொண்ட கும்பல். பல ஆண்டுகளாக நடைபெற்று வரக்கூடிய இந்த கொடூரமானது பெண் ஒருவர் கொடுத்த புகாரின் பேர்ல பொள்ளாச்சியைச் சேர்ந்த சபரிராஜன், சதீஷ், வசந்தகுமார், திருநாவுக்கரசு இவங்க எல்லாரையும் போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. இந்த சம்பவத்தினுடைய பின்னணியில பெரிய கும்பலே இருக்கிறதாவும் அவங்கள உடனடியாக கைது செய்யணும், உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ட்டு பலரும் தங்களுடைய கருத்துக்களை தொடர்ந்து சமூக வலைதளங்களில் பதிவிட்ட வண்ணம் இருக்காங்க. இந்த நிலையில நடிகர் சித்தார்த், ஜிவி பிரகாஷ், கதிர் இவங்க எல்லாரும் தங்களுடைய கண்டனத்தை சமூக வலைதளங்களில் பதிவு செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தளபதி விஜய் அவர்களும் தன்னுடைய வருத்தத்தை பதிவு செஞ்சிருக்கிறதா ஒரு தகவல் சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக பரவ ஆரம்பிச்சிருக்கு. முதல்ல ஜிவி பிரகாஷ்குமார் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த மிருகங்களை வன்மையாக கண்டிக்கிறேன். மிருகங்களினும் கேவலமான இந்த 4 பேரும் பெண்களை சித்திரவதை செய்து பாலியல் கொடுமைப்படுத்தியது வீடியோ பார்த்து நெஞ்சம் பதவிக்கிறது. இவர்களை பொதுவெளியில் நடமாடுவது சமூகத்திற்கு பேராபத்து அப்படின்னு சொல்லி ஜிவி பிரகாஷ்குமார் தெரிவிச்சிருக்காங்க. சித்தார்த் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பாதிக்கப்பட்டவங்களுக்கு போதிய ஆதரவு கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அப்போதான் அவங்களுடைய தைரியம் அப்படிங்கிறது வெளிப்படும். அவங்க தைரியமாக வந்து அந்த குற்றவாளிகளுக்கு ஆதரவாக சாட்சி அளிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சமூக வலைதளங்களை ஆயுதமாக வைத்து பெண்கள் மேலே தொடுக்கப்படக்கூடிய துன்புறுத்தல்கள் பெரும் அச்சுறுத்தல் அப்படின்னும் நம்ம அவங்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருக்கணும் அப்படின்னும் நடிகர் சித்தார்த் அவர்கள் தன்னுடைய கருத்தை இது குறித்து பதிவிட்டிருக்காங்க. நடிகர் கதிர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மிருகம் போன்ற இவங்களுக்கு பரிவும் ஆதரவும் நம்ம காட்டக்கூடாது. அந்த பெண்களுடைய அலறல் சத்தத்தை கேட்கும்போது இதயம் நொறுங்கிருச்சு. இதயமில்லாத இந்த குற்றவாளிகளுக்கு கொடுக்கப்படும் தண்டனை மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி கதிர் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நடிகர் விஜய் அவர்கள் இது குறித்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பெண்களுக்கு எதிராக இது மாதிரி சமுதாயத்தில் நடக்கக்கூடிய பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் இதெல்லாம் தடுத்து நிறுத்துறதுக்கு கடுமையான சட்டங்கள் அப்படிங்கிறது இயற்றப்படணும். இதுல தவறு செஞ்சிருக்கக்கூடிய எல்லா குற்றவாளிகளுக்கும் இருக்கிறதுலேயே உச்சக்கட்ட தண்டனை அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுக்கப்படணும் அப்படின்னு சொல்லி தளபதி விஜய் அவர்கள் ஒரு கருத்து தெரிவிச்சிருக்கிறதா சமூக வலைதளங்களில் ஒரு தகவல் வைரலாக பரவிட்டு இருக்கு. இது எல்லாம் தான் பிரபலங்களுடைய தகவலாக அமைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த பிரச்சனை அப்படிங்கிறது எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு மீண்டு வர முடியாத சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது குறித்து ஒரு சரியான நடவடிக்கை அப்படிங்கிறத அரசாங்கம் கண்டிப்பாக எடுக்கணும் அப்படிங்கிறத எல்லாருடைய கருத்தாக இருக்கு. இந்த நியூஸ் பற்றின உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் தகவல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி எல்லா அப்டேட்ஸ் ப்ளஸ் தகவல்களையும் உடனுக்குடன் பெறணும்னா உடனடி டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வர பெல் சிம்ல கிளிக் பண்ணுங்க. பல்வேறு வீடியோக்களை தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.